நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது சுழற்சியானது வடக்கு நோக்கி சற்று வேகமாக முன்னேறத் தொடங்கி இருக்கிறது. கடந்த சில மணி நேரங்களில் அதன் நகரும் வேகத்தில் மாறுதல்கள் ஏற்பட்டிருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. இன்று காலை எட்டு முப்பது மணி வாக்கில் அது பதினொன்று புள்ளி நாலு டிகிரி நார்த் லாட்டிடியூடில் நிலை கொண்டிருந்ததாக வானிலை ஆய்வு மையம் அவர்களினுடைய அதிகாரபூர்வமான அறிக்கையில் தெரிவித்திருக்காங்க. தற்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா அது அதை விட கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூடில் தான் நிலவி கொண்டிருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் புதுச்சேரி மற்றும் பழையாறு இல்லை புதுச்சேரி பரங்கிப்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகளுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் அது தற்சமயம் நிலவி கொண்டிருக்கிறது. அதனால பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக புதுச்சேரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, நிறைய நண்பர்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, அது வந்து ஒரு கூடு மாதிரி இருக்குது, ஷெல்லுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஆகிட்டு மழை மேகங்களே காணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணலாம். ஆக்சுவலாக நேற்றுமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி தான் அது இருந்தது. டெல்டாவுக்கு அருகில் இருக்கும்போது கூட, அதாவது டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் இருக்கும்பொழுது கூட பகல் நேரத்தில் நடுவில் அது அந்த மாதிரி தான் தென்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் அது இரவு நேரமாகும்போது, குறிப்பாக மாலை நேரத்தை தாண்டி நம்ம போகும்போது மழை மேகத்தை புதுசாக ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் கனத்த மழை பொழிவை அது மயிலாடுதுறை மாதிரியான மாவட்டங்களில் ஏற்படுத்தியது. ஸோ அதனால் நீங்கள் எதையுமே அலட்சியமாக எடுத்துக்காதீங்க. சுழற்சி இருக்குது. இந்த சுழற்சி வந்து இப்படியே ஒன்றும் இல்லாமல் தான் வரும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கிடையாது. மாலைக்கு பிறகு இரவு நேரத்தில், நள்ளிரவு நேரத்தில் அது புதிய மழை மேகங்களை உற்பத்தி பண்ணலாம். அந்த நேரத்தில் அது எந்த லாட்டிடியூடில் இருக்கோ அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில் அது கொண்டு வந்து சேர்க்கலாம். அப்படி ஒருவேளை மழை பதிவானுச்சுன்னா அது வந்து கொஞ்சம் வலுவான மழையாக தான் இருக்கும். அதில் வந்து மாற்றங்கள் கிடையாது. இப்பொழுதும் கூட பார்த்திங்கனாக்கா இந்த சுழற்சியின் தாக்கத்தினால, இந்த காற்றை இழுப்பதனால சில இடங்களில் வந்து மழை வந்து பதிவாகி வருவதாக நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கிடைச்சிருக்குது. தூறல் மழை மாதிரியான விஷயங்கள்லாம் பதிவாகி வருகிறது. ஒரு சில இடங்களில் அது காற்றை குவிப்பதனாலையும் மழையானது பதிவாகி வருகிறது. ஸோ ரேடார் இமேஜஸை வச்சு மட்டும் இதில் என்ன மழைப்பொழிவு இது கொடுத்து கொண்டு இருக்கிறதுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணாதீங்க. அது சில நேரங்களில் வேலைக்கு ஆகாது. நேற்று காரைக்கால்லே அது மழை மேகத்தை காட்டலை. ஆனால் காரைக்கால்லே நூற்றி தொண்ணூற்றி நாலு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. மறுபடியும் அதை நான் ஞாபகப்படுத்துகிறேன். டெல்டாவில் பல இடங்களில் கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் முந்நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. காரைக்காலிலேயே இரநூற்றி தொண்ணூற்றி ஓரு மில்லிமீட்டர் அளவு மழை கடந்த இரண்டு நாட்களுக்குள்ளாக பதிவாகிவிட்டது. அதே போன்ற ஒரு நிலை தான் நாகப்பட்டினம் சுற்று வட்டார பகுதிகளுக்கும். அப்போ இந்த அளவிற்கு மழைப்பொழிவை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அந்த சுழற்சி இப்போ இருக்கக்கூடிய அந்த நிலையிலிருந்து அந்த மாதிரி டெல்டாவில் ஏற்படுத்திய அளவிற்கு மழைப்பொழிவை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்ல வரல. பட் அதில் பாதி இல்லை பாதிக்கும் பாதி கொடுத்தா கூட அது எவ்வளவுங்கிறத உங்களால் வந்து தெரிஞ்சுக்க முடியும். முந்நூறு மில்லிமீட்டரை பாதியாக்குங்க, நூற்றி ஐம்பது. நூற்றி ஐம்பதில் பாதி என்ன, எழுபத்தைந்து மில்லிமீட்டர். ஐம்பது மில்லிமீட்டர் அளவு மழை கூட சில இடங்களில் பதிவாகலாம். ஐம்பது முதல் நூறு மில்லிமீட்டர் அளவு மழை இந்த சுழற்சியால் சில இடங்களில் பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் அந்த சுழற்சி வந்து கேப்பபிளாக தான் இருக்குது அப்படிங்கிறத இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். இது வந்து உண்மையும் கூட. நீங்கள் இரவு நேரத்தை நெருங்கும் போது இதை நீங்கள் வந்து பார்ப்பீங்க. சென்னையை தாண்டி இருக்கக்கூடிய அந்த ஹையர் லாட்டிடியூடில் ரொம்ப நேரம் அதனால் மூவ் பண்ண முடியாது அப்படிங்கிறதும் நமக்கு தெரிய வருது. ஸோ அதனால் அது அங்கு சாதகமான அமைப்பு இல்லாததன் காரணமாக மீண்டும் சென்னைக்கு அருகிலேயே வந்து நிலை கொண்டிருப்பதற்கான வாய்ப்புகளும் கூடுதலாக இருக்கிறது. அதனால் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. மழை வந்து சோதிக்கலாம், தற்காலிகமாக தாமதங்களை ஏற்படுத்தலாம். ஆனால் சுழற்சி நகர நகர அந்த பாசிபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகுதுங்கிறத நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அதுலேயும் மாலை மற்றும் இரவு நேரங்களில் அது சென்னைக்கு அருகே இருக்கக்கூடிய லாட்டிடியூடில் இல்லை சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளெல்லாம் இருந்ததுன்னா நிச்சயமாக சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் இருக்கும். பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் நிச்சயமாக கவனிக்கப்பட வேண்டியவை. அது தொடர்பாக நான் ஏற்கனவே தொடர்ச்சியாக பல தகவல்களை பகிர்ந்து கொண்டு தான் இருந்திருக்கிறேன். இதற்கு முந்தைய காணொலிகளிலேயே நான் சொல்லியிருக்கிறேன். பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளை நம்ம முக்கியமாக கவனிக்கிறோம். பார்க்கலாம் சுழற்சி வந்து எந்த அளவிற்கு மழைப்பொழிவை கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அந்த சுழற்சி வந்து ஒரு மிகப்பெரிய அளவிலான மழைப்பொழிவை ஏற்படுத்திய சுழற்சிங்கிறதுல மாற்று கருத்துக்கள் கிடையாது. இந்த சுழற்சி உண்மையிலே வரலாற்றில் எழுதப்பட வேண்டிய சுழற்சி தான். தித்வா வந்து மற்ற புயல்கள் மாதிரிலாம் கிடையாது. குமரி கடல்லிருந்து கிழக்கு நோக்கி நகர்ந்து தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கு வந்து அதன் பிறகு அது இலங்கையில் வந்து ஒரு புயலாக உள்ளே ஊடுருவி அந்த பகுதிகளிலும் கனத்த சேதத்தையும் ஒரு வரலாறு காணாத பேரிடரையும் ஏற்படுத்தி இலங்கையினுடைய பல இடங்களில் இது வந்து பேரிடரை ஏற்படுத்திட்டீங்க. வழக்கமாக பார்த்தீங்கன்னாக்கா கிழக்கு பகுதிகள் அதிகமாக பாதிப்புகளுக்கு உள்ளாகும், வடக்கு பகுதிகள் சமயத்தில் வந்து பாதிப்புகளுக்கு உள்ளாகும், மேற்கு பகுதிகள் சில நேரங்களில் பாதிப்புகளுக்கு உள்ளாகும். இது வந்து கருணையே காட்டாமல் இலங்கையினுடைய எல்லா இடங்களிலும் பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது, கனத்த மழைப்பொழிவை ஏற்படுத்தி இருக்கிறது. பல வனப்பகுதிகளில் இருக்கக்கூடிய விலங்குகளும் வந்து வெளியே வந்து நிற்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. நிறைய காணொளி காட்சிகள் எக்ஸ் தளத்தில் பகிரப்பட்டு கொண்டு இருக்கிறது. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அதன் பிறகு அது டெல்டாவுக்கு அருகில் நிலை கொண்டு டெல்டாவில் என்ன மாதிரியான ஒரு மழைப்பொழிவை கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை நம்ம வந்து பார்த்தோம். இப்போ அது வந்து மழை மேகங்கள் குறைவாக இருக்கக்கூடிய ஒரு சுழற்சியாக இருக்கிறது. ஆனால் இரவு நேரத்துலையும் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. அதனால் இரவு நேரம் வரைக்கும் நீங்கள் காத்துருங்க. குறிப்பாக மாலை நேரம் வரைக்குமாவது நீங்கள் வந்து காத்துருங்க. ஸோ மழையானது பதிவாகும். ஸோ புதுச்சேரி சுற்றுவட்டார பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன் பிறகு சுழற்சியானது மேலும் வடக்கு நோக்கி நகரும்பொழுது சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. ஒரு கட்டத்தில் அடர்ந்த மழை மேகங்கள் ஒருவேளை இன்றைக்கி நைட்டு ஃபார்ம் ஆகுது அப்படிங்கும் போது அது சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு மழை பொழிவை ஏற்படுத்தும். முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா இன்று இரவு நள்ளிரவு நேரத்திற்குள்ளாக நம்ம தெற்கு புறநகர் பகுதிகள் மற்றும் தெற்கு புறநகர் கடலோர பகுதிகளில் மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். கேளம்பாக்கம், தண்டலம், மாமல்லபுரம் அந்த மாதிரியான அந்த ரீஜியனில். அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா புறவழிச்சாலை பகுதிகள், சென்னை மாநகரனுடைய தெற்கு புறநகர் பகுதிகள், குறிப்பாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த தாம்பரம் மாதிரியான இடங்கள், நம்ம குரோம்பேட்டை பகுதிகள், அதே போல் கூடுவாஞ்சேரி இந்த மாதிரியான இடங்களில் கூட அது வந்து மழை பொழிவை கொடுக்கலாம். அதன் பின்னர் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கு அது கனத்த மழை பொழிவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய பல்வேறு பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகும். அதே போல் நம்ம செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகள், காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய சில இடங்களுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. இராணிப்பேட்டை மாவட்டத்திலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில். ஸோ எதையுமே நீங்கள் அலட்சியமாக எடுத்துக்காதீங்க. ரெண்டு விஷயமுமே வந்து பிரச்சனை தான். ஒன்று வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு விஷயத்தை மிகைப்படுத்துறது, இன்னொரு விஷயம் வந்து ஒரு விஷயத்தை ரொம்பவும் அலட்சியப்படுத்துறது. ரெண்டுமே வந்து எக்ஸ்ட்ரீமான விஷயங்கள். ஒரு விஷயம் நடக்க போகுது, ஒரு புயல் ஒன்று இருக்குனாக்கா அந்த புயல் வந்து அப்படி நகர போகுது, இப்படி நகர போகுது, யூட்டர்ன் அடிக்க போகுது, எட்டு போட போகுது, பத்து போட போகுது, பன்னெண்டு போட போகுதுன்னு சொல்கிறதும் வந்து மிகைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். ரொம்ப அதிகமாகவும் அதை நம்ம எக்ஸாஜரேட் பண்ணக்கூடாது. அது வந்து மழைப்பொழிவை கொடுத்தது. இப்போ ரெண்டு நாள் மழை பெஞ்சுது டெல்டாவில், ரெண்டு நாளைக்கு பிறகு மழை முடிஞ்சு ஓரளவிற்கு இப்போ நிலைமை வந்து கொஞ்சம் சரியாக ஆரம்பிச்சிருக்குது. அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து மாறிடும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் மழை. மழைக்காலங்களில், அதுவும் பருவமழை காலங்களில் மழை பதிவாகலைனா தான் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். இப்போ இதுவரையில் பார்த்தீங்கன்னாக்கா வடகடலோர மாவட்டங்களில், குறிப்பாக சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் எதிர்பார்த்த அளவிற்கான மழை நவம்பர் மாதத்தில் பதிவாகலை. இந்த மழையும் கை கொடுக்கலனாக்கா இது வந்து ஒரு ஒஸ்ட்டு நவம்பர்னு சொல்லலாம். அதாவது வரலாற்றில் நவம்பர் மாதத்தில் நம்ம சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் சந்தித்த ஒரு மோசமான நவம்பர் மாதமாக இது அமைந்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து காத்திருங்க, சுழற்சி வந்து மழை கொடுக்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோட. அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு இதுதான் வந்து சென்னை மாநகரில் ரொம்ப ஒரு மோசமான நவம்பராக இருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினாறு மாதிரி ஆனால் இந்த வருஷம் கிடையாது. ஏன்னா சென்னை மாநகரில் தான் இந்த நிலைமை வந்து இருக்குது. வடகடலோர மாவட்டங்களின் சில இடங்களில் தான் இந்த மாதிரியான பிரச்சனை வந்து இருக்குது. தென் தமிழகத்தில் நல்ல மழைப்பொழிவு இருந்திருக்கிறது. டெல்டாவில் உட்பகுதிகளில் கூட இந்த முறை பார்த்திங்கனாக்கா நல்ல சீரான மழைப்பொழிவு சில இடங்களில் நிகழ்ந்திருக்கிறது. ஸோ இப்போ சென்னை அதனுடைய புறநகர் பகுதிகள், அப்போ இந்த கேடிசிசி பெல்ட்டுன்னு சொல்கிற அந்த பகுதிகள், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, ராணிப்பேட்டையை நம்ம வந்து உள்ளடக்கிக்கலாம். இந்த மாவட்டங்கள் இந்த சுழற்சியால் பலன் பெற்றால்தான் இந்த நவம்பர் மாதம் ஓரளவிற்கு கை கொடுத்ததாக அர்த்தம். அதே மாதிரி அது நகரும்போது காற்றை இழுக்கிறதுனால டெல்டாவிலேயும் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. இதை நான் நேற்றே சொல்லியிருந்தேன். சாரல் தூறல் அந்த மாதிரியான மழை தான் பதிவாகும். அதே போல் அரியலூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில், கடலூர் மாவட்டம் மேற்கு பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழையெல்லாம் பதிவாகலாம்.
சப்ஜெக்டிவான விஷயந்தான் இதெல்லாம். காற்றை இழுக்கிறதுனால கிடைக்கக்கூடிய மழை, இதை வந்து புல் எஃபெக்ட் ரெயின் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அது வந்து முன்ன பின்ன இருக்கும். ஸோ அதனால் வந்து உறுதித்தன்மையுடன் நம்மளால் சொல்ல முடியாது. பட் லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அது புதுக்கோட்டை மாதிரியான மாவட்டங்களுக்கு, ராமநாதபுரம் மாதிரியான மாவட்டங்களுக்கெல்லாம் பெனிஃபிட் கொடுத்துருக்கிறதுனால இன்றைக்கி நம்மளை விட அது ஹையர் லாட்டிடியூடில் இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு சாரல் தூறல் மழை பொழிவு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது என்பதை போல் ஒரு விஷயத்தை நம்ம வந்து முன்வைக்கிறோம். அதே போல் கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில், திருப்பூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கூட சாரல் தூறல் மழையெல்லாம் வந்து பதிவாகலாம். ஈரோடு மாவட்டத்தில் சாரல் தூறல் மழையெல்லாம் பதிவானால் கூட நீங்கள் வந்து ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. பார்க்கலாம். இன்றைக்கி மிட் நைட் சுழற்சி வந்து சென்னை மாநகரனுடைய அந்த லாட்டிடியூடை எட்டிட்டுன்னு வச்சிங்களேன், சென்னை மாநகரினுடைய சில இடங்களில் வந்து வலுவான மழைக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். அது எட்டு முப்பது மணிக்கு பிறகு இப்போ பார்த்தீங்கன்னாக்கா செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகள் தான் லிஸ்ட்டில் வந்து நிறையவே வந்திருக்குது. கூவத்தூர் அங்கே இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், மாமல்லபுரத்தில் இருபது மில்லிமீட்டர் அளவு மழை, செய்யூரில் வந்து பதினெட்டு மில்லிமீட்டர், அதே போல் கூக்காரத்தங்கல் அந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னாக்கா பதினேழு மில்லிமீட்டர், பையனூர் செங்கல்பட்டு மாவட்டம் பதினாறு மில்லிமீட்டர், மானம்பாதி செங்கல்பட்டு மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர், அப்புறமேல நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி வந்து பதினோரு மில்லிமீட்டர். ஸோ இப்படி தான் வந்து இப்போ லிஸ்ட்டில் இருக்குது. செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகள் தான் இப்போ வந்து டாமினேட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ இதுலேருந்தே தெரிஞ்சிருக்கும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் அடுத்தடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சென்னை மாநகரினுடைய தெற்கு புறநகர் பகுதிகள் மற்றும் சென்னை மாநகர் பகுதிகள் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியவை என்பதில் மாற்று கருத்துக்கள் கிடையாது. அவ்வளோதான். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல முக்கியமான அவசியமான உண்மையான உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை பகிர்ந்து கொள்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.